அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் யாக்கை நிலையாமை மூன்றாவது அதிகாரம் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முந்தைய பாடலில் யாக்கை நிலையாமையை உணர்ந்து உடனே அறம் செய்க என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். வாழ்நாளை அளக்கும் அளவுகோலாக கதிரவன் தினமும் தோன்றி மறைந்து கொண்டிருக்கின்றான். வாழ்நாட்கள் கழிந்து அழிந்து போவதற்கு முன் அறச்செயலை செய்து நல்வழியை தேடிக்கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த பாடல். அறநெறியை நாளை செய்யலாம் என்று இருந்தால் இறப்பு எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். நாளை கடத்தக்கூடாதாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருபத்தி இரண்டு. வாழ்நாட்கழகாய் வயங்கொளி மண்டிலம் வீழ்நாள் படாதெழுதலால் வாழ்நாள் உளவாமுன் ஒப்புரவு ஆற்றுமின் யாரும் நிலவார் நிலமிசை மேல். கதிரவன் தோன்றி மறையும் கணக்கை வைத்து வாழ்நாட்கள் கழிவதை மனதில் கொண்டு அறச்செயலை உடனே செய்க என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.